ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன தெரிக்க விடலாமா அப்படி சொல்லணும் போல தாங்க இருக்குது. Good Bad Ugly என்ன மாதிரி டீசர், சும்மா மாசா வின்டேஜ் அஜித்தை கொண்டு வந்திருக்காங்க. தலைன்னு தான் சொல்லணும், இயக்கம் கூட சொல்லக்கூடாது. அதாவது அமர்க்களம், சிட்டிசன், மங்காத்தா, பில்லா, இந்த அஜித்தெல்லாம் அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து கலவையாக வந்தால் என்ன இருக்கும், அதுதாங்க இந்த படம் மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் ஃபேன் பாய் ஆதிக் ரவிச்சந்திரன். அப்படியே வந்து எப்படி பேட்டை படத்தை ரஜினியை வந்து இவர் கார்த்திக் சுப்புராஜ் காமிச்சார், அந்த மாதிரி வந்து ஒரு ஃபேனாக வந்து தன் தலைவனை எப்படி காட்டணுன்றதை அப்படியே காமிச்சிருக்காரு. படத்தில் அந்த காஸ்டியூமில் இருக்கட்டும், அஜித்தோட அந்த கெட்டப்பாக இருக்கட்டும், ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், அஃப்கோர்ஸ் ஸ்வாக் வேறு லெவலு. ஸோ வேறு லெவலில் இருக்குங்க. இது கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, ஃபேன்ஸ் எல்லாம் சும்மா எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு வார்த்தையே இல்லை, இதுக்காக தான் காத்திருந்தாங்க. எஸ்பெஷலி ஆஃப்டர் விடாமுயற்சி. ஏன்னா அது ஒரு மாஸ் படம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு மாஸ் படத்துக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்தாங்க அஜித் ஃபேன்ஸு. அதுக்கு பயங்கரமாக வந்திருக்கு. இன்னொன்று இந்த படத்தில் முக்கியமான ஒரு ஹீரோ யாருன்னா ஜிவி பிரகாஷ்ங்க. எப்படி நான் சொன்ன மாதிரி பில்லா, மங்காத்தா படத்தில் யுவன் வந்து மியூசிக் பயங்கரமாக இருந்திருக்குமோ, அதே மாதிரி இந்த படத்தில் ஜிவி மியூசிக் வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது அவ்வளோ சூப்பராக இருக்குது பிஜிஎம்மு. ஒன்று ஆல்பம்லாம் ரிலீஸ் ஆனால் ஒன்று வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஜிவி வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருப்பார், ஆயுதமாக இருப்பார். ஸோ செம்மையாக போட்டிருக்காரு, அதையும் எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எல்லாமே கரெக்டாக வந்திருக்குங்க. பட் இது வெறும் டீசர் தான். இதே மாதிரி படம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கும். இன்னொன்று, இதை வந்து ரைவல் ஃபேன்ஸும் அந்த படத்தை வந்து பாராட்டி ஓட வைக்கணும். நல்லா இருந்தால் டீசரும் நல்லா இருக்குது. அதனால் வந்து நோ வன்மம். ஸோ இந்த படத்தை நீங்கள் டீசர் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிக்க விடலாமா?